Poongaatru நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். இந்த தருணத்திலிருந்து அனைவர் வாழ்க்கையும் ஆனந்தமாக அமைய எல்லாம் வல்ல தெய்வத்தை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆனந்தம் நமது வேண்டுதல் அல்ல, ஆனந்தம் நமது பிறப்புரிமை. பிறந்த குழந்தையை பார்க்கும் நமக்கு ஆனந்தம், நாம் செய்யும் செய்கைகளை பார்க்கும் அந்த குழந்தைக்கு ஆனந்தம். அதனால் ஆனந்தம் நம் உள்ளேயே இருக்கிறது என்பதை உணர்ந்து இன்று தனிமையிலும் மகிழ்ச்சியாக வாழ்வது எளிதே அப்படின்னு நான் உங்ககிட்ட பேச போறேன். அதனால தனித்திருப்பவர்களுக்கும் இது பயன்படும், எப்பேற்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கும் உங்களால் ஆனந்தமாக வாழ முடியும் என்ற நம்பிக்கையை கொடுக்கும். இது என்ன சார் இது, தனிமையிலும் மகிழ்ச்சியாக வாழ முடியும்ன்றீங்களே, அது எப்படி முடியும்? பல பிரச்சனைகள் இருக்கு வாழ்க்கையில, சுயநலமா இருக்கணும்ன்றீங்களா, இல்ல பொய்யாவே நம்மளை இது பண்ணிக்கணும்னு சொல்றீங்களா, இல்ல இந்த டிவி மொபைல்லாம் பார்த்துட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி மகிழ்ச்சி சொல்றீங்க? இந்த மாதிரி கேள்விகள் நிறைய வரும். எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஆன்சர் தான், ஆனந்தம் மகிழ்ச்சின்றது இயற்கையிலேருந்து வரக்கூடியது. நமக்கு நிம்மதி எப்போ கிடைக்கும்னா இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடியது. இயற்கைனா நமக்கு பிடித்த ஒருவர் உண்மையாக நம்மளை நேசிக்கும் போது கிடைக்கிற அன்பு, அதுல கிடைக்கிற ஒரு பாசம் எப்படி நம்மளை நெகிழ்ச்சிக்குள்ளாக்குறது, அது இயற்கை. அவன் மனிதர் தான், அவன் எண்ணம் இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. ஏனென்றால் இந்த இயற்கை எப்படி நம்மளை பாதுகாக்கிறதுன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? நம்ம வாழுற இந்த பூமி அந்தரத்துல தொங்குறது டூ தேர்ட் வாட்டர், கடல் தண்ணி அடியில கீழே ஒட்டின்னு இருக்கு. ரொம்ப கேஷுவலா சொல்லலாம், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், புவி ஈர்ப்பு சக்தி அப்படிலாம் கேஷுவலா சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, இந்த சாதாரண ஒரு கிறிஸ்டலை இப்ப கையில தூக்கும் போதே வெயிட்டா இருக்கு எனக்கு. அப்படி இருக்கும்பொழுது எத்தனை கோடி வெயிட் இருக்கிற இந்த பூமி அந்தரத்துல தொங்குதுன்னா நிச்சயமா அது ஒரு இயற்கையின் மாபெரும் அதிசயம் இல்லவா? அப்போ அந்த பூமி இவ்வளோ பெரிய பூமியை தாங்கும், அதுக்கு சுத்தி இருக்கிற கடலை கீழே கொட்டாம தாக்கக்கூடிய சக்தி இருக்குன்னா அதனால் படைக்கப்பட்ட மனிதனுக்குள்ள எவ்வளவு சக்தி இருக்கும். அந்த கடலுக்கு மைண்ட் இல்லை, அதால அது ஜாலியா இருக்கு. ஆனா நமக்கு மைண்ட் இருந்ததாலதான் பல கஷ்டங்கள் வருது. அதாலதான் இந்த வாழ்க்கையில் உளவியல் மூலமாக நமக்கு கிடைச்சிருச்சுன்னா பிரபஞ்ச சக்தியே நமக்கு கிடைச்ச மாதிரி. பிரபஞ்ச சக்தி கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு கேள்விகளே வராது, எதிர்மறை எண்ணங்களே வராது, எல்லாமே நேர்மறை எண்ணங்கள் தான். நேர்மறை எண்ணங்கள் மட்டும் ஒருத்தர்கிட்ட இருக்குன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் இந்த இயற்கையின் சக்தியை பத்தி சொல்றேன், உங்களுக்கு தெரியும் எப்படி நீங்க மகிழ்ச்சியாக இருக்கலாம். மலை மேல நடந்து போயிட்டே இருக்கேன். அப்ப என் முன்னாடி ஒரு காக்காவை ஏதோ ஒன்று வாயிலேருந்து போட்டுது, எடுத்து பார்த்தா அது ஒரு விதை. சரி, இது என்ன காஞ்சி போக போறது, என்ன ஒரே பாறையா இருக்கு, எதுவுமே இல்லை, கல்லா இருக்கு, மண் இல்லை, ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே போகும்போது கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு சிலூண்டு செடி, அதே பாறை மேல சிலூண்டு கிராக்கு, சிலூண்டு கிராக்ல ஒரு சிலூண்டு செடி இருந்தது. தொட்டு பார்த்தேன், என்னடா அது எத்தனை நாள் தான் இருக்குமோ அது அப்படின்ற எண்ணத்துல நான் வந்து நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள் இல்லையா, அப்படியே போறேன். மேல இன்னும் கொஞ்சம் தூரம் போறேன், இன்னும் ஒரு பெரிய செடி அதே மாதிரி இன்னும் ஒரு பாறையில இருக்கு. அப்படியே போனேன்.
ஒரு ஒரு அடிக்கு இருந்தது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனா பத்து மீட்டருக்கு ஒரு மரத்தை பார்த்தேன். அந்த மரத்தை பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, இயற்கைக்குள்ள மனத்தை நேர்மறையாக இல்லாமல் எதிர்மறையாக இல்லாமல் நேர் எண்ணத்தோட நம்ம வச்சு கொண்டிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா ஒரு அறிவு இருக்கிற ரெண்டு அறிவு இருக்கிற தாவரங்களுக்கெல்லாம் மைண்டே கிடையாது. அதால அது இயற்கையை ஒட்டி வாழ்ந்து விடும். அந்த விதை விழுந்திருக்கு, சின்னதா வளர்ந்துருக்கு, அந்த வேர் இருக்கு இல்லையா, இந்த மெலிசான கிராக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போயிருக்கு. அப்புறம் பார்த்தா ரெண்டு பாறாங்கல் இருக்கு, அதுக்கு நடுவுல ஒரு மரம் பத்து மீட்டருக்கு வளர்ந்துருக்கு, அது வேறு உள்ள போயிருக்கு, இன்னொரு பக்கம் வேறு இந்த கல்ல இந்த பக்கம் தள்ளி இருக்கு, இந்த பக்கம் தள்ளி இருக்கு. அதுக்கப்புறம் அது வேற எங்கடா போயிருக்குன்னு பார்த்தா பூமிக்குள்ள போயிருக்கு. அவ்வளோ ஒரு ஒரு ரெண்டு மீட்டர் மூணு மீட்டர் ஹைட் இருக்கிற பாறாங்கல்ல தாண்டி வேறு பூமிக்குள்ள போயிருக்கு. இப்ப எனக்கு என்ன தோணித்துன்னா, எப்படி ஒரு சாதாரண மரம், காஞ்சி போக வேண்டிய மரம் நம்பிக்கையா இயற்கையோட ஒட்டி உள்ள போய் பாறையை பிளந்து மண்ணுக்குள்ள இறங்கி பழத்தை வேற கொடுத்துட்டு இருக்கு, சுத்தி பழம் அதுல. அப்போதான் எனக்கு தோணித்து இது மரம் கிரேட்டான்னு பார்த்தேன். மரம் கிரேட்டான்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது மரம் ரொம்ப கிரேட்டுன்னு தெரிஞ்சது. எப்படின்னா மற்ற இடத்துல இருக்கிற பாறைகள் எல்லாம் ஒரு காலகட்டத்துல அப்படியே கயண்டு கயண்டு கீழே போய் கீழே விழுந்து கிடக்கு. இந்த ரெண்டு பாறை மட்டும்தான் அதே இடத்துல இருக்கு. ஏன்னா தனக்கு வழிவிட்ட அந்த பாறையை அந்த மரம் தனது வேரால் அணைத்து பூமியுடன் சேர்த்து ஒன்றோடு ஒன்றாக கம்பீரமாக நிற்கிறது. இதை எத்தனையோ பேர் பார்த்துட்டு சாதாரணமா போயிருக்கலாம். எனக்கு ஏன் இது கிரேட்டா தோணித்துன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ நிச்சயமா உங்களுக்கு அது கிரேட்டா தோணி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பல நல்ல குணங்கள் இருக்கும். ஆனா தெரியுறவங்க தெரிவிக்கணும், தெளிவிக்கணும், நாலு பேருக்கு புரிய வச்சாங்கன்னா நம்ம மகிழ்ச்சி எப்படி இருக்கும்? அந்த மரம் மாதிரி எங்கோ இருக்கிற மரம் எப்படி ஆனந்தமா அந்த மாதிரி இருக்க முடியும். அதால நமது வாழ்க்கையில தனிமையிலும் மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி? ஓகேவா? இந்த மரத்துக்கு போயிட்டு வந்தேன்னா வீட்டுக்கு வந்தேன், கார்டன்ல ஏதோ செடியெல்லாம் போட்டு கொடியெல்லாம் போட்டு வச்சிருந்தேன். காலங்காலத்தால அஞ்சு மணிக்கு எழுந்துப்பேன், அஞ்சரை மணிக்கு சத்தமா கேட்டுது, குக்குன்னு ஏதோ ஒன்று பறவையோ புல்புல்னு பறவையோ சத்தம் கேட்டுது. அப்படி எட்டி பார்த்தேன், பறந்து போயிடுச்சு. உடனே அந்த பறவையை பார்த்ததுக்கு அப்புறம் என் மனசு என்ன பண்ணுது, வருமா வருமான்னு பார்த்தேன், வரவே இல்லை. கதவை மூடிட்டு பார்த்தேன், ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒரே ஒரு பறவை வந்தது. அப்படியே இப்படி இப்படி தலையை இப்படி இப்படி பண்ணிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு டெய்லி வேலையே அஞ்சரை மணிக்கு இந்த சத்தம் போடாம அந்த பறவை இருக்கான்னு பாக்குறது. ரெண்டு பறவை வந்தது. அந்த ரெண்டு பறவை ஆண் பறவை பெண் பறவை ரெண்டும் கரெக்டா வருது. சத்தம் வந்தா பறந்து போயிடுது. சத்தம் போடாம மறைஞ்சி மறைஞ்சி பார்ப்பேன். என்ன ஆனந்தம்னு தெரியாது, ஆனந்தம். அப்படியே ஒரு நாலு நாள் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு குஞ்சு போட்டிருக்கு. அந்த குஞ்சுக்கு சாப்பாடு போடுறதுக்காக அம்மா வந்து சுத்தி சுத்தி யாருக்கும் காட்டாம, எனக்கே தெரியல அந்த இடத்துல அது முட்டை போட்டிருக்குன்னு, அது குஞ்சு ஆகி பறந்தும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் டெய்லி அந்த பறவை வருமா வருமான்னு தேடுவேன், வரல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு குயில் வந்தது. இப்படி அந்த பறவைகள் மேல எனக்கு என்ன வந்தது யோசிச்சு பார்த்தேன். அந்த பறவை எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடுத்ததா, காசு கொடுத்ததா, இல்ல என்னை கட்டி பிடிச்சதா, தூரத்திலேயே போயிடும் அந்த பறவை. அப்படி இருக்கும்போது என்ன அந்த பறவை எனக்கு கொடுத்தது, நான் மகிழ்ச்சியா இருந்தேன். நான் அந்த பறவைக்கு ஒண்ணுமே கொடுக்கல, நான் போட்ட சாப்பாடு அது சாப்பிடல. அப்கோர்ஸ் நிறைய காக்காக்கள்லாம் நான் போடுற சாப்பாடு சாப்பிடும், புறாக்கள் சாப்பிடும், இது எதுவுமே சாப்பிடல. நான் எதுவுமே பண்ணல. அது பார்த்தா எனக்கு அவ்வளோ ஆனந்தம். தேடுறேன் டெய்லி. அப்புறம் வர பறவைகள்லாம் தேடுவேன், ஆனா அதுல ஒரு ஆனந்தம். அப்போ ஆனந்தம் அந்த தனிமையில நான் மட்டும்தான். என் ஒய்ஃப் கேட்பாங்க, என்ன பைத்தியக்காரத்தனமா காலைல போய் கதவை திறந்து திறந்து எட்டி எட்டி பார்த்துட்டு ஓட்ட வழியெல்லாம் ஒரு ட்ரில் பண்ணி ஓட்ட வழியா வேற பார்த்தேன். அப்போ எதுக்கு இதெல்லாம் அப்படின்னாங்க, எனக்கே தெரியல அப்படின்னு. அப்போ வாழ்க்கையில அந்த குழந்தை இருக்கு இல்லையா, சின்ன குழந்தை போய் பாருங்க, அந்த குழந்தை ஒரு பேப்பர் எடுத்து இப்படி இப்படி கீழ்ச்சனா சிரிக்கும். எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்குல்ல, அது சிரிக்கும். உங்களுக்கு அந்த குழந்தை ஆனந்தமா இருக்கணுமா, இல்ல இது பைத்தியக்காரத்தனம்னு சொல்லிட்டு கிழிக்காம இருக்கணுமா? அந்த மாதிரி தான் வாழ்க்கையில எளிமையே வலிமை அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஆனந்தத்தை பார்க்கிற அந்த சக்தியை கிடைச்சிருச்சுன்னா தனிமையிலும் மகிழ்ச்சியாக வாழ்வது எளிது. இப்போ பறவைகளை நான் பார்க்கும்போது எந்த பலனும் இல்லை, அதாவது வீடியோ கூட எடுக்க முடியல, எடுக்கும்போது கரெக்டா போயிடும். ஆனா எனக்கு ஒரு நிம்மதியை கொடுத்தது. அதுல இருந்து எனக்கு காலையில போய் பறவைகளை பார்க்கும் போதெல்லாம் மனசு நிம்மதி. உங்களுக்கு ஒருத்தர் நிம்மதி கொடுக்கறது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இயற்கை எந்த விதத்தெல்லாம் நமக்கு நிம்மதி கொடுக்கறதுன்னு தேட ஆரம்பிச்சா வாழ்நாள் முழுவதுமே நம்ம நிம்மதியா இருக்க முடியும். எப்படி நம்ம இயற்கைக்குள்ள ஏன் ஒண்ணும் இல்லை, நாய்க்குட்டி எத்தனையோ பேர் நாய் வளர்க்குறாங்க. நாய் எதுக்கு வளர்க்குறாங்க? அதுக்கு ஐந்தறிவு தான், நமக்கு ஆறு அறிவு. எதுக்கு வளர்க்குறாங்க நாயை? ஏன்னா உங்களை எடை போடாது, உங்களை திட்டாது, உங்க மேல உண்மையான அன்பா இருக்கும், உங்க நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அதுக்கு பிடிக்கும், உங்களை சார்ந்தவங்களை அதுக்கு தெரியும், அதுகிட்ட டோட்டல் அன்பு, நோ ஜட்ஜ்மெண்ட். அப்போ அந்த நாயெல்லாம் நமக்கு பிடிக்கிறது, அதை பார்த்து நாய் கிரேட்டு நாய் கிரேட்டுன்றோம். நம்ம என்ன செய்யணும்னா, ஓ இயற்கையில ஒவ்வொன்றுக்கிட்டே நம்ம கத்துக்கிட்டே இருக்கலாம். நீங்க ஒவ்வொரு நாளும் எத்தனை கத்துக்கிறீங்களோ அத்தனை தடவை நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எளிமை, ரொம்ப எளிமையான விஷயம் மகிழ்ச்சின்றது. சோ அந்த நாய் எப்படி ஜாலியா இருக்கு? இதால ஜாலியா இருக்கு. அப்பா ஆபீஸ்ல இருந்து வரும்போது அந்த குழந்தை போய் மறைஞ்சு எட்டி பாக்குறது, இது என்ன பெரிய விஷயமா? அப்பாக்கு அது ஜாலியா இருக்கு. அப்போ ஜாலின்றது மகிழ்ச்சின்றது என்ன? உண்மையாக நம்மளுடைய அன்பு இருந்ததுன்னா ஒவ்வொரு விஷயமும் ஆனந்தமாக இருக்கும். நம்மளுடைய எண்ணம் நன்மையாகவே இருந்ததுன்னா நம்மளை சுற்றி நடப்பதெல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கும். சோ நம்ம பார்வையில தான் அத்தனையுமே இருக்கு. சோ அத்தனை இயற்கையில் இருக்கிற ஒரு அறிவு ஒண்ணுமே இல்லை. என்னுடைய ஒய்ஃப் வந்து சாலகிராமம் கல் வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணாங்க, மகாவிஷ்ணு அப்படின்னு அதை சொல்லி பூஜை பண்றாங்க. அதுக்கு ஒரு அறிவு தான் அந்த கல். அதை பார்த்த உடனே தெய்வம் வரும், தெய்வீகமா இருக்கும், மனசு நிம்மதி வரும், மகிழ்ச்சி வரும், ஆனந்தம் வரும், என்னென்னமோ வரும். பக்கத்து வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தது, அது விஷ்ணுன்னு பேர் வச்சாங்க. அந்த குழந்தைய நான் சொல்லுவேன், பாரு நீ சாலகிராமம் விஷ்ணு சொல்றிய, அந்த குழந்தையும் விஷ்ணு மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவேன். அந்த குழந்தை வளர வளர பார்த்தேன், அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க, அவங்க வந்து ஒரு ஆயா கிட்ட விட்டுட்டு போறாங்க. அந்த ஆயா அடிப்பாங்க, அந்த சத்தம் கேட்கும் எனக்கு. அதால நான் போய் தடுப்பேன், சொல்லுவேன். ஆனா பாவம் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு வேற ஆயா கிடைக்கல, அதெல்லாம் அந்த ஆயா கிட்டேயே கெஞ்சுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த குழந்தையுடைய மனநிலை புரியுதா உங்களுக்கு? சோ இந்த கல் நாம் சாகும் வரை தெய்வமாகவே தெரிந்து நமக்கு சக்தியை கொடுக்கும். ஏனென்றால் அதுக்கு மனம் கிடையாது. ஆனால் அந்த தெய்வமாக பிறந்த அந்த விஷ்ணுன்ற பேர் இருக்கிற அந்த குழந்தை அதன் மனதை பலரும் தாக்குவதால் அது அந்த தெய்வீக சக்தியிலிருந்து போய் ஒரு ஆர்டினரியாக கஷ்டப்படும் குழந்தையாக மாறிவிடுகிறது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? மகிழ்ச்சியை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு கொடுக்கும் போதெல்லாம் மகிழ்ச்சி வரும். அதே போல நாம் மற்றவர்களுக்கு நல்லதை கொடுத்து கொண்டே இருந்தால் மற்றவர்களுக்கு நம்மை பார்க்கும் போதெல்லாம் மகிழ்ச்சி வரும். சோ மகிழ்ச்சி எப்படி இயற்கையை பார்த்து நம்ம ரசிக்கிறோமோ, நம்மளுடைய செயல்கள், பேச்சுகள், எண்ணங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமைய நாம் அதற்கு அதற்கு ஏற்றாற் போல் நான் சொன்னது உளவியல் வழிகாட்டுதல்களை பெற்று உன்னதமாக வாழலாம் என்று என்றுமே தனிமையிலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இயற்கையோடு ஒன்றுவிட்டால் எந்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று கூறிக்கொண்டு இன்றைய எபிசோட்ல உங்களுடைய மகிழ்ச்சிக்கும் மகிழ்ச்சியாக இதை கேட்டதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் மூலமாக பலருக்கும் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், மகிழ்ச்சி கொடுப்பீர்கள் என்ற எண்ணத்திலே இன்னும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வணக்கங்கள்.